bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் இதை பார்க்கின்ற கேட்கின்ற நிம்மதியான ஒரு வாழ்வு, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு அமையலுன்னு என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயினை தியானிக்கிறேன். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் நடக்கணுங்க, நடக்கிற மாதிரி கிரகங்கள் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல விஷயங்களை நம்ம கேட்கணும். நம்ம வாழ்க்கையில் கவலைப்படும் போது, கண்கலங்கி நிற்கும் பொழுதும், இந்த காலத்தில் யாருங்க துணை இருக்கா? உறவெல்லாம் கிடையாதுங்க, உறவெல்லாம் இல்லை, நண்பர்களாக கிடையாது, எல்லாம் ஒரு எதிர்பார்ப்பான ஒரு வாழ்க்கையில் க ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு கட்டத்தையும் நாம் கடந்து வர வேண்டியுள்ளது. காலகட்டம்னு சொல்லுவாங்க. அந்த காலகட்டம் நவ கிரகங்கள், சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்த்துட்டோம். இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு கிரகங்க என்னுடைய அனுபவம் சோழி பிரசனத்தில் செவ்வாய், அதாவது குஜன்னு சொல்வாங்க, பூமி தாயினுடைய மகன் என்று சொல்வார்கள். சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எதுவுமே இல்லாமலே காலத்தை கடந்து போய் விடுவார்கள். ஒரு அடி மண், வாடகை வீட்டிலே வாழ்வை கழித்து போய் விடுவார்கள். சிலருக்கெல்லாம் சொந்த வீடு இருக்கும், அரண்மனை மாதிரி, அது வாடுறதுக்கான வாய்ப்பு இருக்காது. நல்ல மனைவி, திருமணம், ஏதோ கடனேன்னு வாழ்வாங்க. ஒரு இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம். செவ்வாய் சிறப்பு அளந்துக்கிட்டே போகலாம், குறுகிய காலம். அந்த தாம்பத்தியம்னு சொல்லுவாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு தாழ்மு தாம்பத்தியத்தின் முழுமையான அனுபவிக்கலாம் செவ்வாய் வேலுங்க. இது ஒன்று போதும். குடும்பம், கணவன் மனைவி உறவு, அந்த அந்யோன்யம், களத்திரக்காரகன் சுக்கிரன் இல்லை என்று மறுப்பதற்கில்லை. அதைத்தான் நான் sevvai Peayarchi தயவு செய்து கவனமாக பார்த்துட்டு வாங்க. அந்த வகையில் இந்த செவ்வாயினுடைய பயிற்சியை பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறு இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. அதாவது மேஷத்திலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகட்டும், ஒரு அற்புதம். இந்த செவ்வாய் பயிற்சியின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் சேர்க்கை தான். ரெண்டுமே ராஜ கிரகங்கள் தான், அற்புதம் தான் என்று சொல்வேன். ரெண்டு ராஜ கிரகங்கள் தான். அதே நேரத்தில் ஒரு உரையில் ரெண்டு வாள் இருக்கிற மாதிரி தாங்க உராய்வுகள் ஏற்படத்தான் செய்யும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த sevvai Peayarchi கன்னி ராசிக்கு, கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் மூணு நாலு, அஸ்தம் சித்திரை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம்.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கவலை மட்டுமே சொத்தாக வைத்திருந்தவங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது வாழ்க்கையில இது வரைக்கும் தடையாய் இருந்த, பிரச்சனையாய் இருந்த, ஒன்று கூட நடக்கலையே என்று இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இனி நடக்க தொடங்கும். காரணம் என்னன்னா இந்த குரு செவ்வாயினுடைய சேர்க்கை. சிலர்லாம் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க, அதில் தடையும் பிரச்சனையும், நம் வாழ்வுல அது ஒரு கனவாக போய்விடுமோ என்று கலங்கியவர்களுக்கெல்லாம் இப்போ முயற்சி பண்ணுங்க. அரசு துறை சார்ந்த ஒரு வேலை கிடைப்பதற்கான, அரசு துறை சார்ந்த ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை கன்னிராசிக்கு அமையும். அரசினால ஏற்பட்டு வந்த சில பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டும். அதுவும் பூர்வீக சொத்து சம்பந்தமா இல்லை சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியாக குறையும். உங்கள் பேருக்கும் உங்கள் தொழிலுக்கும் இருந்து வந்த களங்கங்களும் அவப்பெயரும் நீங்குகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குறிப்பாக சொல்லப்போனால் கணவன் மனைவி உறவு, தாய் உறவோ தந்தை உறவோ மற்ற உறவெல்லாம் ஒரு எல்லை வரைக்கும் தான். அந்திம காலம் வரைக்கும் இந்த உறவு நமக்கு கூட வரணும். அதுதான் அந்த கணவன் மனைவி உறவு. ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே நான் முழுமையாக சொல்ல மாட்டேன் சோழி பிரசனத்தில். மற்ற கிரகங்களுடைய இருப்பு அந்த வகையில் பலம் வாய்ந்த கிரகம் பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பத்துக்கும் பிரச்சனைக்கும் ஒரு முடிவு, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கு ஒரு தீர்வு, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முணுக்குனா போதும் கணவன் மனைவிக்குள்ள விவாகரத்தை நோக்கி நகர்ந்து விடுகின்றார்கள். எளிமையாக பிரிஞ்சு போயிடுறாங்க. அது அப்படி இல்லைங்க. இப்போ தெரியாதுங்க, ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக கணவன் மனைவியை வெறுப்பதும் மனைவி கணவனை வெறுத்து ஒதுக்குவதும் இப்போ தெரியாது. ஒரு காலகட்டத்தில் இருந்தாக தெரியும் அந்த கணவன் மனைவி உறவுன்னா. தாயை விட மனைவி எவ்வளவு, தந்தையை விட கணவன் எவ்வளவு உறவு. சில பெண்கள்லாம் தன்னுடைய குடும்ப நலனை மட்டுமே பேசிட்டு இருப்பாங்க. அது அந்த கணவனுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. தான் அதாவது ஒரு மனிதனுடைய உறவுல அதை பேசுகின்ற வார்த்தை தான் கணவர் மனைவிக்குள்ள ஒரு பாதிப்பை தரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் சகோதரிகளே கவனமாக நிதானமாக இருங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ அனுசரித்து போங்கள், விட்டு கொடுத்து போங்கள், நாம் கெட்டு போவதில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். செவ்வாயும் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் இணைந்திருக்கின்ற இந்த குரு மங்கள யோகம் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. நினைத்ததை நினைத்தபடி நடக்கும். இதுவரை தடைபட்டு போன திருமண வாழ்வுல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்த திருமணம் காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடைபெறும். அதே நேரத்தில் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவினுடைய முழுமையான பார்வை இருக்கிறதுனால ஆசை ஏற்பட்டு அதீதன் காரணமாக அதீத ஆசையில விட்டு துன்பத்துக்கு காரணமாயிடும். கவனமா இருங்க. ஒரு அடி எடுத்து வைத்தாலும் கவனமாக எடுத்து விடுங்க. எந்த பிரச்சனை நமக்கு நோக்கி வந்தாலும் அமைதியாக போய்விடுங்கள். நாணல் மாதிரி இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் நீங்கள் இழப்பதற்கு இனி என்ன இருக்கின்றது? இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, மூன்று இழப்புகளையும் சந்தித்த உங்கள் வாழ்க்கையில இழந்ததை திரும்ப பெற வேண்டும். சோர்ந்து போகக்கூடாது. அந்த நிலையை செவ்வாய் தருவார். மதில் மேல் பூனையாக வாழ்ந்தவங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவு, உங்க பிரச்சனைக்கு இதுதான் காரணம் என்று புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போகின்றீர்கள். அந்த வகையில் இந்த செவ்வாயும் இந்த குருவும் சேர்றாங்க இல்லையா, பிரகஸ்பதி, இது நீண்ட நாட்களுக்கு பிறகு நடக்கிறது. அற்புதம். ரெண்டு ராஜாக்களுக்கு உதவி கிடைச்ச மாதிரி தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மட்டும் விட்டு கொடுப்பாரா என்ன? பலம் பெற்று பத்து மற்றும் பதினோராம் இடங்களில் சஞ்சரிப்பதனால இதுவரை இருந்து வந்த காரிய தடைகள், அது குடும்பமா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த காரிய தடைகள் படிப்படியாக விலகும். அது மட்டும் கிடையாது, சனி ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பதனால புதிய தொழில் நல்ல வருமானம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, விரைய செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ள வரும். குரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனால தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் நடைபெறும். எடுத்த காரியத்தை விரைவில் முடிப்பதற்கான சந்தர்ப்பம் அமைந்து தரும். நல்ல சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு அமைத்து தருகின்ற சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருவதனால நன்மை. இது போதுங்க. இத்தனை வயசாயிடுச்சுங்க, ஒரு நல்ல திருமணம் அமையலைங்க. அமைந்த திருமணமோ மனசுல சஞ்சலத்தை தருது. கவலையே படாதீங்க. இல்லறம் நல்லறமா, இது ஒன்று போதும் ஜோதிடன்னு சொன்னா போதும். இது இதை விட வேற நம்ம என்ன சொல்லிட்டு போறோம்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்ப, தொழில், இது ரெண்டுலேயும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அந்த ரெண்டு பிரச்சனை வந்தாலும் அதை தடுக்கின்ற சக்தி செவ்வாய். கவலைப்படாதீங்க. கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்து மறையும். அதே நேரத்தில் கலைத்துறை எடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா, கலைத்துறை மட்டுமல்ல, ஒரு நல்ல தொழில், அந்த துறைக்கு அஸ்திவாரம் யாருன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன். அது மட்டும் கிடையாதுங்க, சுக்கிரன் மட்டுமா, சுக்கிரன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் செவ்வாயும் இருப்பாருங்க. அதுதாங்க விதி. கலைத்துறைக்கு மட்டுமல்ல, குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அரசு துறைக்கு மட்டுமல்ல, செவ்வாய் ஒருவனுக்கு அமைய வேண்டும். இதுவரை உங்க வாழ்க்கையில செவ்வாய் வெறும் வாயாகவே போய்விட்டது. இனி வருவாயாக அமைகின்ற ஒரு பொற்காலம், நற்காலம் இந்த sevvai Peayarchi கன்னிராசிக்கு. அதே நேரத்தில் புதிய வாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்தும், உங்களை ஒரு உயர்ந்த உன்னதமான இடத்துல நகர்த்தும், உங்களையும் ஒரு பொருட்டா மதித்து பேசுகின்ற நெருங்கி வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம், வெறுத்து ஒதுக்கியவர்கள் கூட நெருங்கி வருகின்ற ஒரு சந்தர்ப்பம், இது இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம். கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் இழப்புகளையும் மறைந்து ஒரு நல்ல நிகழ்வு நடக்கிற ஒரு சந்தர்ப்பம், இது ஒன்று போதும். அதே நேரம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், இந்த சுக்கிரனுடைய அருளை நீங்க முழுமையா பெறணும், செவ்வாயினுடைய அருளை பெறணும். பூமிகாரகன் செவ்வாய். அதற்கு ஒரே இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய ஆலயம்தான். அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று முருகனுக்கு தேனோ பாலோ அபிஷேகம் செய்யுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் சுக்கிரன் வேற யாரும் இல்லை, சிவனும் அவனும் ஐக்கியம். களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய பத்தடி ஆழத்தில் அற்புதமான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்துக்கு ஒரு முறை போயிட்டு பைரவர் பாதம் பணிஞ்சினா சுக்கிரனை வணங்கின மாதிரி தான் அர்த்தம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பார்த்துக்குவாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மாதம் முழுவதும் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் உங்க கூடவே துணையாக இருக்கிறாருங்க. அதே நேரத்தில் நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க. பேசும்போது யோசிச்சு பேசுங்க. அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதோ ஜாமீன் கொடுப்பதோ வேண்டாம். நீண்ட நாள் வருத்திய ரணம் ருணம் ரெண்டுமே நீங்குங்க. இது போராதா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த வகையில் கன்னிராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்று இந்த செவ்வாய் பயிற்சியை கூறுவேன்.